ஆற்றுவதற்கான சேமநாராயணன் ஐயா அவர்களை அழைக்கிற பொறுப்பினை இணைப்புரை என்னோடு இணைந்து ஆற்றிக் கொண்டிருக்கிற கவிஞர் ஜனாதட்சன் அவர்களிடத்திலே வழங்குகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் அருமை கருதி இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற
உங்க பாடலுக்கு நான் ரசிகன் ஆயிட்டேன்.
தமிழ் ஆளுமைகளுக்கும் மற்றும் இங்கே கீழே சபையில் உட்கார்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கம்பதாசனுடைய விழாவிலே எனக்கு தொகுத்து வருவதற்கான வாய்ப்பினை கொடுத்த தலைநகர் அதாவது இப்பொழுது நம்முடைய எங்களுடைய இனமான தலைவர் ஐயா சேமநாராயணன், வயதை வைத்து பார்ப்பதில்லை இந்த வாழ்க்கை, செயலை வைத்து செதுக்கினால்தான் அது பூக்கள் சிந்தும் பாதை. சகல கனவுகளையும் சுமந்து கொண்டு வாழுகின்ற இந்த உலகிலே சமூக உறவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு வாழும் ஒரு சமுதாய சிற்பி. இழந்த உரிமைகளை மீட்டுத் தருவதே முதல் இலக்காய் காரிருள் சூழ்ந்த கரை சேராமல் தவிக்கின்ற மக்களுக்கு கலங்கரை விளக்காய் திகழும் எங்களுடைய இனமான தலைவர் ஐயா சேமநாராயணன் இப்பொழுது கம்பதாசன் விழாவிலே தொடக்க உரையாற்ற நாங்கள் அழைக்கின்றோம். தலைமை உரையாற்ற நாங்கள் அழைக்கின்றோம்.
மாலை நேரத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் நடைபெறுகின்ற மகாகவி கம்பதாசன் அவருடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை தமிழக தமிழ்ச்சங்கத்துடைய தலைவரும் கம்பதாசன் அவர் பிறந்த அதே சமூகத்திலே பிறந்திட்ட பாவலர் கணபதி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ்நாடு பண்பாட்டு தொழிலாளர் கொள்ளாளர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கின்ற பாவலர் கணபதி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு கவிஞர் கம்பதாசனுடைய படத்தை சிறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, சிறப்பு பேருரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழக அரசுடைய கவிஞர் கலைமாமணி முத்துலிங்கம் அவர்களே, நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரும் கழகத்துடைய செயலாளருமாக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய இளங்கோவன் அவர்களே, பெரும் மதிப்புக்குரிய செங்குன்றவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்ற சென்றிருக்கின்ற கவிவாணர் திருவடி பாண்டியன் அவர்களே, முகிலே ராசபாண்டியன் அவர்களே, அன்புக்குரிய கவிஞர் ஜனதட்சன் அவர்களே, பழனி அவர்களே, கண்ணன் அவர்களே, அன்புக்குரிய மாவட்ட ராதாகிருஷ்ணன் அவர்களே, மணி அவர்களே, நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையிலே கவிதைகளை பாடிய சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வந்து வகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த மாலை வணக்கங்களை கூறிக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகாகவி கம்பதாசனை பற்றி எனக்கு அறிமுகமானது பெருங்கவிக்கோ சேதுராமன் ஐயா அவர்கள் ஒரு நாள் ஒரு கருப்பான உயர்ந்த மனிதரை அழைத்து வந்தார். அவரை பார்ப்பதற்கு அவர் பெரிய பேரழகன் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த வார்த்தை வருகின்ற வார்த்தை பூராவும் கவிஞர் கம்பதாசனை பற்றி வெகுவாக வந்ததை நான் அதை அறிந்தேன். மகாகவி கம்பதாசனை பற்றி நான் தெரிந்து கொண்டது அவருடைய வழியாகத்தான். அப்போது என்னை அழைத்து வந்த அவர் சொல்லுகின்ற போது மகா கம்பி கம்பதாசனுடைய வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நரம்பு தெரிந்தவர் இவர், உங்களுடைய குலா சமுதாயத்தில் பிறந்தவர், அவரை பற்றிய செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய கவிதைகள் படைப்புகளை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார் பாருங்கள் என்று சொன்னார். ஆக அவர் மூலமாகத்தான் இன்றைக்கு எனக்கு கம்பதாசனை அறிந்து அதன் பிறகு அவர் யாரெல்லாம் பாடியிருக்கின்றார், எப்படிப்பட்ட கவிஞரை எல்லாம் அவர் பாடியிருக்கிறார் பார்க்கின்ற போது அவர் மகாகவி பாரதியாருக்கு பிறகு, பாரதிதாசனுக்கு பிறகு கம்பதாசன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு கவிதை துறையிலே அவர் சிறந்து வழங்கியிருக்கின்றார். காரணம், அவர் எழுதியிருக்கின்ற தமிழ் கவிதைகளை எல்லாம் பல்வேறு மொழிகளிலே இந்திய திருநாடே அவரை போற்றுகின்ற அளவிற்கு மிக சிறந்த மாபெரும் கவிஞராக கம்பதாசன் அவர்கள் திகழ்ந்ததை பற்றியெல்லாம் பெருங்கவிக்கு அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அதனை போன்று சிலர் விஜயத்தில் அவர்களும் அவர் பற்றிய படைப்புகளை சொல்லுகின்ற போதுதான் நான் தேசிய இயக்கத்தில் அடைதினம் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த காரணத்தினாலே என்னோடு நெருங்கி பழகியிருக்கின்ற ஐயா முக்தா சீனிவாசன் அவர்கள் சென்று அழைத்து சென்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் ஒரு விழாவை ஏற்பாடு செய்யுங்கள் உங்களுடைய தலைமையிலே என்று சொன்னார்கள். அதை கேட்ட தலைவர் ஐயா மூப்பனார் தான் அவர் வைத்து செய்தார் என்று சொல்லி அந்த நிகழ்வை நடிகர் சங்கத்துடைய கமலா தியேட்டர் பக்கத்தில் இருக்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கிலே அந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்தோம். அப்பொழுதுதான் P P Susheela, Janaki, T M Soundararajan போன்ற பிரபலமான பாடகர்கள் எல்லாம் அன்றைக்கு வந்து பேசுகின்ற போது நான் கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், தமிழிலே பாடிய பல்வேறு கவிதைகளை எல்லாம் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் பல்வேறு மொழிகளை மொழிபெயர்த்து இந்திய அளவிலே இன்றைக்கு பாடப்பட்டு வருகின்றது. எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு நன்மதிப்பையும் பெரும் புகழையும் சேர்த்து கொடுத்தவர் கம்பதாசன் அவர் என்று பி சுசிலா அவர்கள், ஜானகி போன்றவர்கள் எல்லாம், டி எம் எஸ் போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு கூட்டத்தில் சொன்னார்கள். அதை தொடர்ந்து நான் ஆண்டுதோறும் அந்த நிகழ்ச்சியை நடத்தி வந்தேன். அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழக சங்கத்துடைய அன்றைய செயலாளர் தலைவர்கள் மிக அற்புதமாக ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய விழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பணிக்காக தான் இன்றைக்கு அவர் இறந்த நேரத்தில் இன்றைக்கு அவர் பிறந்த நாள், இன்றைக்கு கவிஞர் கம்பதாசன் பிறந்த நாள். அதே நேரத்தில் போய் செங்குட்டுடைய இன்றைக்கு தான் அவர் மறைந்தார். நான் அங்கு செல்கின்ற போது சொன்னார்கள், நம்முடைய அமுதா பாலகிருஷ்ணனையும் ஏற்பாடுகாரர்களும் இப்போதுதான் வந்துவிட்டு சென்றார்கள் என்றெல்லாம் அங்கு சொன்னார்கள். அந்த அளவிற்கு பூவை செங்குட்டுவனும் மிகப்பெரிய கவிஞர். அப்படிப்பட்ட பெரும் கவிஞர்களை எல்லாம் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துகின்ற ஒரு ஆற்றல் மிக்க கவிஞர் பெருமக்கள் இன்று கூடியிருக்கின்றார்கள். அவரை பற்றி பாடிய பாடல்களை எல்லாம் கேட்கின்ற போது உள்ளபடியே புனகாகி போனோம். அந்த அளவுக்கு ஆற்றலும் திறமையும் அவருடைய பாடல் வாயிலாக உலக வாயிலில் தெரிந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு பார்க்கின்ற போது கேட்கின்ற போது உள்ளபடியே நாம் எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே அந்த நிகழ்ச்சிக்கு என்னை தலைமை நடத்தி கொண்டு நடத்தாக சொல்லி சொன்ன பாவல கணபதி உள்ளிட்ட அத்தனை நல்ல உள்ளங்களையும் நான் பாராட்டி மகிழ்ந்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. அடித்தட்டு பிரிவிலிருந்து வந்து தனது அறிவாற்றலால் மிக குறைவான படிப்பாற்றல் இருந்தாலும் படைப்பாற்றல் மிகச்சிறந்து விளங்கிய கம்பதாசனை குறித்து தலைமையேற்றிருக்கிற சேமநாராயணன் ஐயா அவர்கள் மிகச் சிறப்பான தலைமை உரை வழங்கினார். அவருக்கு நமது கைத்தட்டங்களால் வாழ்த்துக்களை சொல்கிறோம்.